நம்முடைய ஜமாத்துடைய சொந்தங்களுடைய பணி அளப்பரியது. குறிப்பாக இந்த பணியில ஈடுபட்டதில் அதிகம் அதிகம் பெண்கள் தான். பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் ஒவ்வொரு வீடுகளுக்கு செல்கிற பொழுது சில நேரங்களில் வெகு குறைந்த சில வீடுகளில் எதிரிகள் அமர்ந்து கொண்டு இஸ்லாத்தினுடைய கொள்கையை தப்பும் தவறுமாக விமர்சிக்கிறவர்கள் அமர்ந்து கொண்டு இது போன்ற காரியங்களுக்காக பெண்கள் வீடுகளுக்கு செல்லுகிற பொழுது அவர்களை வேதனைப்படுத்துகிற சொற்களை எல்லாம் புண்படுத்துகிற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தினார்கள். அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து வெற்றி வீராங்கனைகளாக நம்முடைய தாய் குலங்கள் இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இப்பொழுது குன்று போல குவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல குவிக்கப்பட வேண்டிய பொருட்கள் கொண்டு வந்து திடலுக்கு சேராமலேயே திருப்பி செல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் துவக்கி வைத்த பணி இப்பொழுது பற்றி எரிகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில், ஒரு சில நாட்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்த உலகத்திலேயும் ஷிர்க்குக்கு எதிரான இந்த பிரச்சாரத்தை பற்ற வைப்பான், பற்றி எரிய வைப்பான். அந்த நெருப்பிலே ஒட்டுமொத்த ஷிர்கின் கூடாரங்களும் கரிந்து சாம்பலாக்குகிற வேலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தருவான். இறைவனிடத்திலே கையேந்துவோம். நவுன்றுவோம்.
எல்லாம் வந்து எரிய ஆரம்பிச்சுட்டு
ஏய், வெடிச்சு மேல கொண்டு போய்
ஏ வெடிக்க ஆரம்பிச்சுன்னா
ஏறு ஏறு.
ஒரு இதுல வச்சு அப்படியே எல்லாத்தையும் சுத்தி வைப்பா.
அந்த பக்கம் எரியல, அதனால பத்த வைக்கிறப்ப கரெக்டா பத்த வைக்கிறேன். ரெண்டு பக்கமும்.
ராஜா.
தம்பி இங்க வாங்க.
ஏய், அப்புறம்
நீங்க போய் அங்க வாங்க.
கண்ணாடி தாயா.